ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். போன வாரம் போல் இந்த வாரமும் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் வந்து இன்னொரு குடும்பத்தை நாங்கள் அடையாளப்படுத்திய போகின்றோம் இந்த நிகழ்ச்சி மூலமாக. குறிப்பாக ஆரம்பத்திலேயே இந்த குடும்பத்தை பற்றி நாங்கள் சொல்வோமாக இருந்தால், கல்வி என்பது இலவசமாக கிடைக்கக்கூடியது ஒன்று. அது இலவச கல்வி இலவச கல்வி என்று சொல்கின்றோமே தவிர அதற்குள் வரக்கூடிய அந்த செலவுகளை வந்து நாங்கள் மறந்து விடுகிறோம் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏன் நான் இந்த விடயத்தை வந்து பேசுகின்றேன் என்று சொன்னால், இப்போது நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு குடும்பம் வந்து கணவன் இழந்த இறந்த நிலையில் கணவன் இல்லாமல் தனியொரு பெண்ணாக நின்று கொண்டு ஓயில் படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையையும் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பிள்ளையையும் வந்து தன்னுடைய ஒரு தாயார் வந்து கூலி வேலைக்கு சென்று காப்பாற்றி கொண்டிருக்கிறார். ஓயல் படிக்கக்கூடிய பிள்ளையும் ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளையும் வந்து நல்ல கல்வியை என்பதை வந்து கற்றுக்கொள்ள வேணும். எல்லாருமே வந்து இப்போது ஓடுகிறோம், பாடசாலை கல்வி போதாது, தனியார் கல்வி வாழ்க்கையில் வந்து மிக முக்கியம் என்று சொல்லி. சாதாரணமாக வந்து ஒரு தனியார் கல்விக்கு செல்வதற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் அறவிடப்படுகிறது. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் அறவிடப்படுவதன் காரணமாக அந்த பணம் இல்லாத காரணத்தால் வந்து அந்த தனியார் வகுப்புகள் அனைத்துமே வந்து ரிப்பாட்டப்பட்டு வீட்டில் இருந்து தான் அந்த பிள்ளைகள் படிக்கிறார்கள். இதுல பெரிய ஒரு ரணமான விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீர்களாக இருந்தால், இவர்களுக்கு வந்து கரண்ட் வசதி இல்லை. வருகிற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதம் வந்து ஓயல், அதாவது ஓயல் பரீட்சை வந்து ஆரம்பமாக இருக்கிறது. அந்த பிள்ளை விளக்கின் மூலமாகத்தான் தன்னுடைய கல்வியை வந்து வீட்டில் இருந்தவாறே கற்றுக்கொண்டிருக்கிறது. பாடசாலை கல்வியை தாண்டி வீட்டிலிருந்து தான் கல்வியை கற்றுக்கொண்டு, இந்த பக்கத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வயல் சைட், வயல் தோட்டக்காணிகள் என்று சொன்னால் காற்று என்பது வந்து அதிகமாக வீசக்கூடும். ஒரு விளக்கை கூட நாங்கள் அதில் கொளுத்தி வச்சு அந்த விளக்குகள் கூட அணியக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது. விளக்கு கூட அதிகமாக அணைந்துவிடும். அதனால் வந்து இந்த தொலைபேசியில் எரியக்கூடிய அந்த டோர்ச் லைட்டின் மூலமாகத்தான் அந்த பிள்ளை வந்து இப்போ வரைக்கும் படித்து கொண்டிருக்க மிகவும் திறமையான ஒரு மாணவி. இந்த தாயார் வந்து எவ்வளவு விடயத்தை அதில் முன்வைக்கிறார். பல போட்டிகளிலும் பல விளையாட்டு துறைகளையும் பதக்கங்களையும் சாம்பியன்களையும் பரி பண பரிசில்களையும் பெற்ற ஒரு மாணவியாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். எல்லாருக்குமே தெரியும், திறமையுள்ள பிள்ளைகள் எல்லாமே வந்து எட்டி பார்க்க கூட முடியாத ஒரு முகவரியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே போல் ஒரு பிள்ளை தான் இந்த இடத்துல இருக்கிறார். கட்டாயம் இவர்கள் தங்களுக்கு வீட்டை பெருசாக கட்டி தாருங்கள், நகையை எனக்கு தாருங்கள், பண உதவி செய்யுங்கள், சாப்பாட்டுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி எதுவுமே கேட்கவில்லை. தன்னுடைய பிள்ளை சரியான முறையில் கல்வி கற்க வேணும், ஒரு இந்த இரண்டு லைட் எரியக்கூடிய அந்த ஒரு கரண்ட் வசதியை செய்து தாருங்கள் என்று சொல்லி மிகவும் வேதனையுடன் இந்த காணொலியில வந்து அந்த அம்மா கேட்ட கேட்க போறா. என்னட்ட ஆரம்பத்திலே கதைக்கும் போது அவருடைய அந்த துயரமான சம்பவங்களை கேட்டு நானே கொஞ்சம் நொறுங்குண்டு, கணவன் இல்லை என்று சொன்னால் அந்த வீடே உடைந்த ஒரு நிலையில் இருக்கும். இருந்தாலும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கூலி வேலைக்கு போய்க்கொண்டு தனியார் கல்விக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவழித்து எந்த ஒரு தாயாலையுமே வந்து கல்வியை கொடுக்க முடியாது. அதனால் வந்து அந்த கல்வியை நிப்பாட்டி விட்டு ஒவ்வொரு நாளும் போய் கிடைக்கக்கூடிய அந்த கூலி வேலையின் மூலமாகத்தான் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய பிள்ளைகளுடைய செலவுகளையும் இந்த அக்கா பார்த்து வர. இந்த அக்காவுக்கு வந்து கட்டாயம் நீங்கள் உதவிகள் செய்ய வேணும். அது மாத்திரமில்லாமல் இந்த காணொளியின் இறுதியில் வந்து இவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் பதிவு செய்கிறேன். எங்களுடைய அன்பான புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், நீங்கள் இவர்களுக்கு உதவி செய்ய வேணும் என்பது என்னுடைய பெரிய ஒரு மனப்பாரமாக இருக்கிறது என்று தான் சொல்லலாம். கல்வியை கற்றுக்கொண்டு ஏக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இலவச கல்வியை நீங்கள் பொக்கிஷமாக கொடுங்கள். அந்த கல்வியை கற்பதற்கு உங்களுடைய அறிவை கொடுக்க வேணும். அவர்கள் தங்களுடைய அறிவை கொண்டே படித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கேட்ட அந்த கரண்ட் வசதி அதை நீங்கள் செய்து கொடுத்தால் மிகவும் அருமையாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு இப்ப நாங்கள் அந்த அக்காவோட நிறைய விஷயம் கதைக்க போறோம். இப்ப அவ யார் என்பதை பார்க்கலாம்.
அறிமுகப்படுத்தியிருந்தோம். அவர்களும் இதே இடத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்த வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில தான் நாங்கள் வந்து இந்த வார இந்த வாரத்துக்குரிய நாலு குடும்பங்களை வந்து அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய தனிப்பட்ட தேவைகள் என்ன என்பதை வந்து கேட்டு எங்களால் முடிந்த அளவுக்கு வந்து நாங்கள் அவர்களுக்கு உதவிகளை வந்து செய்வதற்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம் என்பது தான் உண்மை. சரி, இப்ப இந்த அக்காவோட தான் நாங்கள் கதைக்க போறோம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த அக்காவோட தான் கதைக்க போறோம். அக்காவுக்கு வந்து கணவன் இல்லை. கணவன் இறந்த நிலையில வந்து பிள்ளைகளோடு வந்து வீட்டில வசிச்சு கொண்டிருக்கிறா. கேட்போம் அவட குடும்பத்துல என்ன மாதிரின்னு சொல்லி. அக்கா, உங்களோட குடும்பத்தை பற்றி ஒரு அறிமுகம் சொல்லுங்க.
எனது குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைகள் இருக்கணும். எனக்கு சரியான கஷ்டம். கூலி வேலை போய்த்தான் அந்த குடும்பத்தை அந்த ரெண்டு பிள்ளைகளையும் பார்க்குறேன். ஒரு பிள்ளை இந்த வருஷம் ஓயல் எடுக்கிறா, கரண்ட் இல்லை, அவள் படிக்கிறது சரியான கஷ்டம். விளக்கில் தான் படிக்கிறது, அதுவும் வயல்வெளியில் இருக்கிறோம், காற்று நூற்று போடும், அதால் போன் டோச்சில் தான் படிக்கிறவா. கஷ்டத்தில் இருக்கிறோம். கா கார இழுக்கையில், நிலக்கார இழுக்கையில் பூச்சி வேலையால் இருக்குது, வீட்டு வேலை முடியலை. அந்த வீட்டில் தான் இருந்தோண்டு கரண்டும் இல்லாமல் ரெண்டு பிள்ளைகளோட இருக்கிறேன். கரண்டை தந்து எங்களுக்கு உதவி செய்தால் அந்த பிள்ளைன்ற படிப்புக்கு நல்லமாக இருக்குமென்று நான் கேட்குறேன்.
சரி, அப்ப நீங்க தான் வேலைக்கு போற, நீங்க தோட்ட வேலைக்கு போற நீங்களா?
ஓ ஓ நாங்கள் தோட்ட வேலை
ஒரு நாள் கூலி உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு அதால வருமானங்கள் வருது?
விடிய விடிய போனோம்னு சொன்ன விடிய ஒட்டரைக்கு போனோம்ன்றால் அஞ்சு மணிக்கு வந்தால் ஆயிரத்தி இருநூறுவா தருவினம்.
ஆயிரத்தி இருநூறு. அது வெயில் மழை காலத்துல உங்களுக்கு வேலை இருக்குமாங்க?
மழை காலத்தில் கூடிய மழை பெய்தால் இருக்காது வேலை.
ம்,
இப்படி விட்டு விட்டு தூறி கொண்டு இருந்தால் வேலைக்கு போவோம்.
போவீங்க. சரி, அப்ப மழை காலத்துல என்ன செய்வீங்க? வேலையும் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு யாராச்சும் உதவிக்கு இருக்கணுமா இல்லைன்னு சொன்னா?
அண்ணாக்கள் இருக்கணும், அவைக்கு மேலாது சில வேளை இருந்துட்டு கொண்டு வந்து தருவினம்.
ம். சரி, உங்களோட கணவன் இருந்து எவ்வளவு காலம்
கணவன் இருந்து எட்டு வருஷம்.
இருந்த நோய்வாய்ப்பட்டு இருந்தவரா? என்ன மாதிரி அவர்ட்ட இறப்பு?
ஓ அவர் மேசன் வேலை செய்து கொண்டிருக்க சேர மரத்தால் விழுந்து இறந்தவர்.
ம்.
முள்ளந்தண்டில் பாதிக்கப்பட்டு நடக்க இல்லாமல் இருந்து அதோட இறந்துட்டார்.
ஆ விழுந் ஆ கனகாலம் நோய்வாய்ப்பட்டிருந்த, எவ்வளோ காலம் நோய்வாய்ப்பட்டிருந்தவர்?
ஓ ஓ ஒரு வருஷமா இருந்தவர்.
ஒரு வருஷமா இருந்தவர். ஒரு வருஷமா அப்ப பார்த்ததும் நீங்கள் தான் அப்படியே எல்லாத்தையும் எல்லாத்தையும்.
ஓ ஓ
அதுக்கு பிற்பாடு தான் அவருடைய இறப்பு வந்தது. இப்ப இறந்த இப்ப அவர் இருந்த காலத்துல வந்து உங்களுக்கு என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கை போனது?
இறப்பு வந்தது. அவர் கேட்கலையும் கூலி வேலையைத்தான் போகிறவர். ரெண்டு ரெண்டு ஆடு முளைச்சு எங்களோட சீவியம் போய் கொண்டிருந்தது. அவருக்கு முதலே வருத்தம் இருந்தது. அந்த வருத்தங்களோட தான் போய் போய் எங்களை வந்து வேலையை போய் பார்த்தவர்.
ம்.
பார்த்த பிறகு அவர் மரத்தால் விழுந்தத்தோட கூட வருத்தம் வந்துட்டு அதோட இறந்துட்டார். அது பிறகு நான் அம்மாவோட தான் இருந்தேன். நான் அம்மா வேலையை போய் எங்களை
எத்தனை வயசு இப்போ?
அம்மாவுக்கு எழுபது.
எழுபது. இப்போ எல்லாரும் உங்களோட இருக்கணுமோ இல்லாட்டி தனியாக தனி?
அம்மா என்னோட தான் இருக்கிறா.
அம்மா உங்களோட இருக்கிறா. அப்போ இப்போ உங்களோட வீட்டை மொத்தமாக இத்தனை பேர் இருக்கணும்? நீங்களும் உங்களோட ரெண்டு பிள்ளைகள், அம்மா, நாலு பேரும் தான் இருக்கிறீங்க.
நாலு நாலு பேரும்.
அப்போ நீங்கள் கூலி வேலைக்கு போனால் வீட்டு வேலையில் வந்து அம்மா செய்வா இப்போதைக்கு அப்படியே. சரி, பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு? ஒரு ஆள் ஓயல்
ஒரு ஆள் ஓயல், மற்ற தம்பிக்கு அஞ்சு வயசு, பத்து வயசு.
பத்து வயசு இப்போதான் அவருக்கு. சரி, அப்போ ரெண்டு பேரும் படிக்கணும். அப்போ அந்த உங்களுக்கு அந்த படிக்கிறதுக்கு பாடசாலையால் ஏதாச்சும் உதவிகள் கிடைக்குதா?
இல்லை இல்லை, ஒரு உதவியும் இல்லை. பிள்ளைய டியூஷனுக்கு விட்டது ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்ட சொன்னா போல. நான் ஓயல் பிள்ளையையும் மறிச்சு போட்டேன், என்னட்டா காசு இல்லையேன்னு சொல்லி.
ம்
ரெண்டாவது மற்ற தம்பிக்கும் கொலசிப்பு வகுப்புக்கு போய் கொண்டிருந்தவர். அவருக்கும் கொஞ்ச நாள் விட்டேன் நான். பிறகு என்னட்ட வசதி இல்லைண்டா போல அவரை நிப்பாட்டி போட்டேன். இப்போ வீட்டில் தான் இருந்து விளக்கில் தான் படிக்கிறவ.
ம் ஸ்காலர்ஷிப்னு பார்க்க இப்போ நீ ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்து இல்லை அப்படின்றது ஆயிட்டு, அதனால் உங்களுக்கு பரவாயில்லை.
ஓ, அவர் எழுதிட்டார் அக்கா, எழுதிட்டார்.
இருந் எழுதிட்டாரா? போன வருஷம் எழுதி இருக்கிறார் அப்படியே. சரி, என்ன மாதிரி அவர்கிட்ட பெறுபேறுகள் பரீட்சை?
அவர் நல்லா மார்க்ஸுகள் எடுப்பார். அதான் கவலை, எனக்கு கரண்ட் இல்லை. நான் ஒரு அளவுக்கு சொல்லி கொடுப்பேன் பிள்ளைக்கு, கரண்ட் இல்லை, எனக்கு விளக்கில் மிரல சின்ன எழுத்து தெரியாது.
ம் ம்
அப்போ கரண்ட் இருந்தாலும் ஓரளவுக்கு அவருக்கு நான் சொல்லி கொடுப்பேன். அந்த கரண்ட் வசதி இல்லாததால் அவன் படிப்பு கொஞ்சம் பின்னுக்கு போய்க்கொண்டு இருக்குது.
அப்போ ஓயல் எடுக்கிறவாண்ட கல்வி நிலை என்ன மாதிரி? நல்லா படிப்பாவே?
ஓ, நல்லா படிப்பா. அவ வாக்கு பங்குனி பதினாலாம் தேதி தான் ஓயலன்னு சொல்லி இருக்கிறேன். இப்போ காய்ச்சல் ஆளை வச்சிருந்து முந்த நாள் கொண்டு வரைக்க தான் நான் ஆக்சிடென்ட் பட்டு விழுந்த நான் போட்டால் ஆட்டோவில் இருந்து அப்படியே விழுந்து போனேன். அவ நினைச்சா போல.
மயங்கி விழுந்து போனீங்களே, ஆட்டோவில் அங்கே இருந்து வந்த நீங்கள்?
நான் சைட்டில் இருந்து போட்டால் டிக்கெட் வட்டி கொண்டு வரைக்க முந்த நாள் தான் வந்தவா.
ம்
நாலு நாளாக காய்ச்சல்ல இருந்தவா. நான் தான் கொண்டே வச்சு போர்டில் பார்த்தேன். நான் ஆஸ்பத்திரி சாப்பாட்டில் வேண்டி கொடுத்து தான் பிள்ளைய வச்சு பார்த்தேன். நான்
ம்
டிக்கெட் வட்டி அவ கொண்டு காய்ச்சல் நாலு நாள் இருந்து டிக்கெட் வட்டி நாலா நாத்து விட்டவ மாறிட்டு தண்டு கொண்டு வரைக்க நான் ஆட்டோ சைட்டில் இருந்து வந்த நான் இருந்து வரைக்க வானச்சா போல் ஆட்டோவால் விழுந்துட்டேன். விழுந்து காலில் காயப்பட்டு போனேன். சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம் இப்போ.
சரி, விழுந்தது என்ன எந்த இடத்துல அக்கா?
நாங்கள் அஞ்சு சந்தி யாழ்ப்பாணம் இல்லை ஒரு கிடா நாங்கள் வரைக்க இவ்வளவு தண்ணி மழை பெய்து கொண்டிருந்தது.
மெயின் ரோட்லயே வந்து விழுந்துட்டீங்களா? ஆ
கிடங்குக்குள்ளே ஆட்டோவை விட்டா போல நான் அப்படியே சைட்டில் இருந்து நான் விழுந்து போனேன்.
ம் விழுந்தோன்னே உங்களோட காலில் என்ன ஏதாச்சும் நிலத்தில்?
கால் உறைஞ்சு பட்டு போச்சு நிலத்தில்.
இப்போ மு இப்போ முழுக்க உங்களால் நடக்க இயலாதா? முடிஞ்ச அளவு நடப்பீங்க. இப்போ இது என்ன மாதிரி மருந்தெல்லாம் எடுத்துட்டீங்களே, என்ன சொன்னவ?
முடிஞ்ச அளவு நட ஓ மருந்து எடுத்துட்டேன். ஊசி போட்டு கொண்டிருக்கணும்.
அது புண்ணா இருக்கும் உங்களோட என்ன மற்ற மாதிரி முறிவு நெறிவு ஒன்றும் இல்லை தானே, புண் தான் இருக்கு.
ஓ இல்லை இல்லை.
அது இப்போ மாறிடும். நீங்கள் அதுக்கேற்ற உதவியுமே செய்யறே இல்லை.
இல்லை, ஒரு நான் ஜி ஜிஎஸோட கூடி போய் கதைச்சிருக்கிறேன்.
பாடசாலையோ சரி தனியாக இருக்கலாம்.
எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை.
ம்
படிப்புக்கு என்றாலும் உதவி செய்ய சொல்லி கேட்டேன் நான்.
ம்
அப்படி பதிஞ்ச கூப்பிட்டு என்னும் ஒன்றும் சொல்லல.
ம்
எங்களுக்கு கிடைக்கல. என்னோட பதிஞ்சவைக்கு கிடைச்சிருக்குது, எங்களுக்கு கிடைக்கல.
ம் அப்போ உங்களுக்கு முத்த அப்போ உங்களுக்கு அரசாங்கத்தில் கியூஆர் காசு எல்லாம் கிடைக்குதா?
ஓ, கியூஆர் காசு தர கியூஆர் காசு எனக்கு மாதம் எண்ணாயிரத்தி ஐநூறுரூவா தரவை.
சரி, அதை பற்றி சொல்லுங்கள். அதை பற்றி எவ்வளோ எவ்வளோ தாரினம்?
அதை வச்சு தான் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவுக்கும் எடுத்துக்கொண்டு எங்களோட வாழ்க்கை செலவுக்கும் எடுத்துக்கொண்டு இருக்கிறேன். அடுத்தது நான் கூலி வேலைக்கும் போய் அந்த காசுலையும் பிள்ளைக்கு தேவையானதுகளை வாங்கி கொடுத்து கொண்டு இருக்கிறேன் படிப்பு செலவுக்கு.
சரி, இப்போ உங்களுக்கு காலையில் அது நீங்கள் வேலைக்கு போக முடியாது. அப்போ யார் பாக்கினம் குடும்பத்தை?
அக்கா பக்கத்தில் இருக்கிற அவ கேட்டா போய் தருவா.
அவள் என்ன மாதிரி நல்லா இருக்கிறாவா கொஞ்சம்?
அவ கொஞ்சம் வசதியாக இருக்கிறா. அவாக்கும் ஏழாது சலரோகம்.
ம்
அவ வருத்தக்காரி தான். ஒரு தம்பி தான் உழைக்கிறார். அவ அந்த உழைப்பில் தான் எங்களுக்கும் தாரவா.
தம்பி என்ன திருமணம் செஞ்சிட்டாரா இல்லை திருமணம் செய்ய இல்லை?
இல்லை செய்யல, இருபத்தாறு வயசு செய்யல.
இருபத்தாறு வயசு. அவர் என்ன மாதிரி கூலி வேலை செய்கிறாரா?
ஓ, அவையெல்லாம் கூலி வேலை தான்.
சரி, ஒவ்வொரு நாளும் உதவி செய்வினமா இல்லாச்சும் எப்பயாச்சும் இருந்துட்டு கேட்டால் மற்றபடி எதுவும் தேவைகள் இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி செய்வேன்.
இல்லை, நான் பாலம் கேட்டால் போய் தருவேன். மற்றும் ஓ
சரி, இப்போ கரண்ட் இல்லைன்னு சொல்லி உங்களோட ஜிஎஸ்ஐ இருக்கலாம். ச
கேட்டு நான் இந்த இடம் முழுக்க போனான். இந்த எலெக்ஷனோட தாரம் தாரம்ன்ற ஒரு தரமே தெரியல கரண்ட்.
ம் நீங்கள் போய் கதைச்சிருக்கலாம் தானே?
நான் கதைச்சு நான் போய் கிண முறை போய் கதைச்சு நான் தாரம்ன்று சொன்னவ இது வரைக்கும் கிடைக்கல.
ம் ம் இப்போ மொத்தத்தில் உங்களுக்கு இந்த
இப்போ நாங்கள் அங்கே பத்து வருஷமாக இருக்கிறோம், கரண்ட் இல்லாமல் தான் இருக்கிறோம். அதுக்குள்ள பத்து வருஷமாக லை விளக்கில் தான் இருக்கிறோம்.
பத்து வருஷமா இதுக்குள்ள என்ன ஃபுல்லாகவே கரண்ட் இல்லையா இல்லாட்டி ஒரு சில வீட்டை இருக்கிற?
இல்லை, எல்லா வீட்டையும் இருக்கு, எங்கட வீட்டை தான் மாத்திரம் இல்லை.
ஆ, இதுக்குள்ள ஒன்று ஒன்று ரெண்டு வீட்டை வந்து இல்லை.
ஓ
நீங்கள் என்ன கரண்ட் வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறீங்களோ வீட்டை செய்திருக்கிறீங்க.
ரெண்டு வெல்புக்கு செய்திருக்கிறேன்.
மற்ற உங்களுக்கு அந்த ஒரு லைட் எரிஞ்சாலே போதுமண்ட மாதிரி என்ன
ஓ போதுமண்ட அளவுக்கு இருக்குது எனக்கு. எனக்கு அந்த படிப்பு சில படிப்புக்கு பிள்ளைக்கு மாத்திரம் கரண்டை தந்தா அந்த உதவினா.
கரண்டை தந்தால் நல்லா வேணும்னு சொன்னால் இனி வரப்போகிற காலத்தில் ஓஎல் எக்ஸாம் எழுத போகிறா, படித்தாலாச்சும் எதிர்காலத்தில்.
ஓமோ ஓ எக்ஸாம். அவர் தம்பியும் நல்லதா படிப்பார். அவரைத்தான் நான் நம்பிக்கொண்டு இவாவும் கோச்சுக்கு படிக்கிறா.
ஆ
நிறைய சர்டிஃபிகேட்டுகள் எடுத்து வச்சுக்கிறா, சாம்பியன் எடுத்து வச்சுக்கிறா. வெளி மாவட்டங்களுக்கு மரதன் ஓட்டங்களுக்கு போய் நல்லா ஃபஸ்ட்டாக இரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி ஃபஸ்ட்டாக வந்தவா.
ம்
இராணுவ படையோட எல்லாம் ஓடினவா.
ம்
ஓடி நாற்பத்தஞ்சு பேரோட ஓடிவா ஒன்பதாவது இடத்துக்கு வந்தவ. வீட்டை ஓடிவாக்கு பெரிய புத்தாவைக்குகள் அனுப்பி விட்டவ, கௌரவிச்சு ப்ரைஸாக காசு கொடுத்தவ.
ம்
அப்படி கௌரவிச்சு தான் இருக்கிறோம். எங்களுக்கு கரண்டு ரெண்டு பிள்ளைகளும் படிக்கிறதுக்கு கரண்ட் உதவியை தந்து கரண்டை தந்து உதவினால் எங்களுக்கு நல்லமென்று சொல்லி நான் நினைக்கிறேன். எனது தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தாறு அறுபத்தாறு இருபத்தொன்பது சைபர் பதினொன்று.
எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் தேவையில்லை. பிள்ளைகள்ட்ட படிப்புக்கு கரண்டை தந்து உதவினால் எங்களுக்கு மேல் மேலும் நல்லம் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய நாளிலும் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் வந்து உங்களுக்காக இன்னொரு குடும்பத்தை வந்து உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக நாங்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியிலும் வந்து இந்த அம்மாவுடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து எங்களுடைய அன்பான உறவுகள் உதவி செய்ய வேணும். அவர்களுக்கு அந்த இரண்டு லைட் எரிவதற்கான அந்த கரண்ட் வசதிகளையும் செய்து கொடுத்தால் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நாளிலும் இவர்களை வந்து அடையாளப்படுத்தியிருந்தோம். இவர்களுக்கான உதவிகள் வெகு சீக்கிரத்தில் கிடைக்கப்பெற வேண்டும். மீண்டும் நாங்கள் இவர்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எங்களுடைய அன்பான உறவுகள் நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இந்த குடும்பத்தை அடையாளப்படுத்திய மன திருப்தியோடு நானும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா.